அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. சொல்லுங்க.
இந்த கூட்டு துவா கேட்குறாங்கல்ல தொழுகைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம், அது கூடுமா கூடாதா?
ஆமா. ஸோ இது வந்து நிறைய முஸ்லீம்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகமாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம பார்க்கலாம், தொழுது முடிச்சதுக்கப்புறம் இமாம் வந்து ஒரு கூட்டு துவா செய்வார், பின்னாடி இருக்கவங்களாம் ஆமீன் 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 சொல்லிட்டு இருப்பாங்க.
கரெக்ட்.
நான் இப்போ உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறேன். கூட்டு துவால சொல்ல இமாம் வந்து ஒன்று சொல்றாரா இல்லையா? அரபியில் அவர் வந்து திருமறை வசனங்களை தான் சொல்றாரு. அந்த வசனத்துக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா?
கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் தெரியாது.
தெரியாததுக்கும் நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நாம என்ன சொல்ல போறேன்?
ஆமீன் தான் சொல்ல போறீங்க. சரி, ஆனா அல்லாஹ் எதை தெரியுமா விரும்புறான்? அல்லாஹ் ஒரு மனிதன் கிட்ட எதை விரும்புறான்னா, அல்லாஹ் கிட்ட டைரக்டா கேட்கறது அல்லாஹ் விரும்புறான்.
கண்டிப்பா
ஏன்னா இப்போ நல்லா பாருங்களேன், உங்க தந்தை இருக்கிறார், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். உங்க தந்தை கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, ஏதோ ஒன்று கேட்க போறீங்க. உங்க தந்தை, நான் சொல்றேன், உங்களுடைய நண்பர்களை விட்டு இந்த விஷயத்தை சொல்லி உங்க வாப்பாட்ட போய் கேட்க சொல்றீங்க. ஆனா நீங்க வீட்டில் தான் இருக்கீங்க, நீங்க வெளியூர்லலாம் இல்ல.
கரெக்ட்.
உங்க வாப்பாட்ட போயிட்டு உங்க நண்பர்கள் போயிட்டு அவருக்கு வந்து ஒரு பச்சை கலர் சட்டை வேணுமா கேட்டாரு. உங்க வாப்பா என்ன பண்ணுவாரு?
கோவம் போடுவார். ஏன் என் மகன் என்கிட்ட கேட்காம ஏன் நூத்தனோட?
என் மகன் என்கிட்ட கேட்காம இன்னொருத்தர் மூலம் ஏன் அவனுக்கு என்ன கேட்க தெரியாது, அவனுக்கு நான் பண்ணாம இருக்கேனா?
Correct correct.
உங்க வாப்பா கேட்பாங்களா இல்லையா? அல்லாஹ் உங்கள் தந்தையை விட உங்களை அதிகமாக நேசிக்கிறார், உங்கள் தாயை விட உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
கண்டிப்பா
அல்லாஹ் சொல்றான், உங்கள் பிடரி நரம்பு இருக்கா இல்லையா, உயிர் நாடி, அதை விட மிக அருகாமையில் உங்ககிட்ட இருக்கின்றான். நம்ம நினைக்கலாம் அல்லாஹ் வந்து நம்மளை பார்க்கல, இல்லை நம்ம அல்லாஹ்வை பார்க்கல. அல்லாஹ் உங்கள் பிடரி நரம்புக்கு அருகாமையில் உங்ககிட்ட இருக்கேன், என்கிட்ட கேளுப்பான்றான். அல்லாஹ் விரும்புறான் நம்ம கேட்கறது.
கண்டிப்பா
அல்லாஹ் சொல்றான், வரம்பு மீறி பாவம் செய்த எனது அடியார்களே, சாதாரண ஆள் இல்லை, பாவம் செஞ்சவங்களை அழைக்கிறான். அல்லாஹ்வின் அருளில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் நீங்க கேட்கறதுக்கு தரத்துக்கு ரெடியா இருக்கா, நீங்க கேளுங்க அல்லாஹ் சொல்றான்.
கண்டிப்பா.
அல்லாஹ் ஒரு ஒரு நாளும் இந்த தஹஜ்ஜுன்னு சொல்லுவோமா இல்லையா, எல்லாரும் தூங்குற நேரத்துல முதல் வானத்துக்கு இறங்கி வருகிறான்.
ஆமா ஆமா
அல்லாஹ் ஏழாவது வானத்துல அர்ஷில இருக்கானா, முதல் வானத்துக்கு இறங்கி வந்து என் அடியான் யாராவது என்னிடம் துவா கேட்பானான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
கரெக்ட். யார் கேட்பாங்களா?
சரி, நீங்க கேட்ட டாபிக் குள்ள வருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
இப்போ வந்து நிறைய பேர் கூட்டு துவால ஆமீன் ஆமீன் சொல்லுவாங்க. இப்போ நீங்க நல்லா பார்க்கலாம், தொழுகை வந்து தொழுது முடிப்பாரு.
ஆக்சுவலாக நான் வந்து அந்த தொலையை முடிச்சுட்டு இருக்கும்போது நான் நான் கூட்டத்தை நான் கேட்க மாட்டேன், நான் டேரெக்டாக தான் கேட்பேன். ஸோ அப்போ வந்து நான் என்ன யோசிப்பேன்னா, இவங்களுக்குலாம் எனக்கு தெரிஞ்ச ஆமின்னு சொல்கிறாங்களா, நான் சொல்லணும்னு சொல்கிறாங்களா அப்படின்லாம் நான் யோசிப்பேன்.
சரி, இது நம்ம இந்த மக்கள்கிட்டே விட்டுருவோம், இவங்கெல்லாம் தெரிஞ்ச ஆமீன் சொல்றாங்களா தெரியாம ஆமீன் சொல்றாங்களான்ட்டு.
சரி,
ஸோ இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, நல்லா பாருங்க, தொழுது முடிப்பாங்க, கூட்டு துவால ஆமீன் ஆமீன் சொல்லுவாங்க. அஜரத்து முடித்தவுடன் எந்திரிச்சு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சு.
அஜரத் என்ன கேட்டாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அஜரத் என்ன இவங்களுக்கு தேவைன்றது அஜரத்துக்கு தெரியாது. கரெக்டா? ரெண்டு பேருமே தெரியாத ஒரு விஷயத்தை கேட்கறாங்க. அல்லாஹ் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு தேவை, எல்லாருக்கும் காமனான தேவை வச்சிருக்கானா? உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கலாம், ஒருத்தவருக்கு நோய் இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு தேவை.
இல்லை இல்லை, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தேவைகள் இருக்கு.
அது எல்லாத்தையுமே அல்லாஹ் என்ன தனிப்பட்ட முறையில் ரகசியமா கேளுங்கன்றான், பகிரங்கப்படுத்தாதீங்க, ரகசியமா கேளுங்கன்றான்.
கரெக்ட்.
இந்த இடத்துல பகிரங்கமா கத்தி பண்றது சரி, இதை செஞ்சா யார் செஞ்சு காமிச்சிருக்கணும்? இதை நமக்கு
முன்னோர்கள் தான் செஞ்சு காமிச்சிருக்கோம்.
முன்னோர்கள் செஞ்சது மார்க்கம் அல்ல, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமிச்சிருக்கணும்.
இல்லை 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 இல்லை, அப்படி சொல்லல. நமக்கு செஞ்சு காமிச்சது வந்து அவங்க அந்த இதை மாத்திக்கிட்டானா ஆட்டோமேட்டிக்கா.
ஆமா, இல்ல இல்ல, முக இஸ்லாத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு செயலா இருந்தாலும் முகமது நபி செஞ்சு காட்டணுமா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
முகமது நபி செய்ததாக ஒரே ஒரு தகவல் இந்த வீடியோல பதிவு செய்யறோம், சரியா?
ஆ
இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்ச உடனே மக்களை அழைத்து வச்சு நாங்க கூட்டுத்துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னு காமிச்சாங்கன்னா பத்து லட்ச ரூபாய் நான் தரேன், என்னுடைய பர்சனல் அமௌண்ட்ல இருந்து நான் பத்து லட்ச ரூபாய் தரேன். அப்படி ஒரு ஹதீஸ் இல்லை, அப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லை.
இல்லை
ஆதாரமற்ற செயலை செஞ்சுட்டு இது மார்க்கம் சொல்லி செஞ்சுட்டு இருக்காங்களா இல்லையா? அவங்க இன்ஷால்லா உங்களுடைய கேள்வி மூலமாக அவங்க மாறிக்கணும் அப்படின்றது அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சவங்களா இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் இன்ஷால்லா.
மாறுவாங்க இன்ஷால்லா, கண்டிப்பா.
சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும். அஃபலா ததக்கரு.
Sindhika Maatirgala?